அனைவருக்கும் வணக்கம்ங்க. 30/9/2025 Sivagiri Cattle Farm Insta, Facebook, YouTube வீடியோக்களில் நாம் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம்ங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை மற்றும் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. இரண்டு இடங்கள்லேருந்து விற்பனை பதிவு நம்ம போடுறோம்ங்க. எந்த பதிவு எங்கே இருக்குங்கிற விளக்கத்தையும் நம்ம சொல்லிடுறோம். டிஸ்பிளேல மேலே தெரிகிற நம்பருக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறதுங்க 13 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல அழகு லட்சணமான ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நெத்தியில் மட்டும் பிள்ளை இருக்குங்க. மற்றபடி நல்ல கூர்வாரான கண்ணு, நல்ல முகக்கூறுங்க, நல்ல உடல் அமைப்பு, கண்ணு நல்ல பெருங்கூட்டு மாடாக வந்து சேருங்க. காங்கேயம் கிடாரி கன்றுகள் தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல குவாலிட்டியான கண்ணாக வாங்கி இருப்புக்கு வச்சுக்கணும், நல்ல கொம்பு தலையில் நல்ல மாடாக வரணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. 13 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. நெத்தியில் மட்டும் கொஞ்சம் பிள்ளை நிறம் இருக்கும். கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. நல்ல வெள்ளார் கொம்பு மாடாக வந்து சேருங்க. நல்ல நெட்டு நீளம் இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கன்று நாளைக்கு மாடானாலும் நல்ல முகக்கூறில் நல்ல உடல் அமைப்பில் தெளிவான மாடாக வந்து சேருங்க. காங்கேயம் மாடுகள் கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒரு காலக்கண்ணோ ஒரு கிடாரி கண்ணோ ஒரு இளம் சினை மாடோ எந்த சந்தையில் வேணாலும் வாங்கலாம், யாருக்கிட்ட வேணாலும் வாங்கலாமுங்க. கண்டிப்பாக ஒரு காங்கை மாடு ஆர்வம் இருக்கிறவங்க ஒரு காங்கை மாடு வாங்கி வீட்டில் வளர்க்குறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. அப்போ தான் வந்து அந்த மாடோ கண்ணோ வந்து இன்னும் 2 வருஷம் கழித்து நம்மளோட தேவையும் பூர்த்தி பண்ணும். எண்ணிக்கைக்காவது காங்கை மாடுகள் வந்து வீட்டில் இருக்குங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே வருதுங்க. நாட்டு மாடுகளோட எண்ணிக்கை படிப்படியாக ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. காங்கை மாடுகள் நிறைய சந்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு மேலே 8 மாத செனை வரைக்கும் நம்ம போய் அந்த வண்டி வாகனம் வந்து நிறுத்தி விலை கேட்குறதுக்குள்ளே அதனுடைய உடல் எடையும் கறி மதிப்பையும் பார்த்து வியாபாரிகள் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்றாங்க. அது அவங்களும் வந்து நம்ம அவங்க எதிர்பார்க்குற விலையை விட கூடுதலான விலை கிடைக்கும் பட்சத்தில் அவங்களும் எதையும் சொல்லாமல் செனையா செனை இல்லையாங்கிறதையும் சொல்லாமையும் கொடுத்துட்றாங்க. சில வீடுகள்லையும் விவசாயிகளும் யார் விலை அதிகமாக கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அது வளர்ப்புக்கு போகுதா இல்லை சந்தைக்கு போகுதாங்கிறதையும் உணராமையும் அந்த மாதிரியான விற்பனையும் நடந்துருதுங்க. அதனால் நம்மகிட்ட தான் வாங்கணுங்கிறது இல்லைங்க. உங்களுக்கு விலை கம்மியாக உங்களுக்கு ஒத்து வர்ற மாதிரியான விலையில் காங்கை மாடுகள் காலக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ எங்கே இருந்தாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. தெளிவான ஒரு எருமைங்க. கறவை வந்து 5 4 9 லிட்டரு கறக்குங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. நல்ல காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. நல்ல பெருங்கூட்டான உடல் அமைப்புங்க. பால் தேவைக்காக எருமை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. எருமை தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல தெளிவான எருமை, நல்ல கறவை திறன் இருக்கிற மாதிரி பால் தேவைக்கு மூணாம் நீத்து பெருங்கூட்டு உடம்புல வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல காம்பு காம்பு இடைவெளிங்க. நல்ல பூங்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே கறந்துக்கலாமுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 68,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். நேரில் போய் பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அதாவது பூத்தெழுதல் பிரச்சனை இல்லைங்க, அதற்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்குங்க. வட இந்திய எருமையினுடைய சினை ஊசிகள் தான் பெரும்பாலும் இருக்குதுங்க. சினை ஊசி தான் எல்லா எருமைகளுக்குமே பெரும்பாலும் போடுறாங்க. அதனால் கன்றை பொறுத்த வரைக்கும் வட இந்திய எருமை கன்றும் போடலாம். நம்ம வந்து சினையூசி மட்டும்தான் போட்டிருக்குங்கிற தகவல் சொல்கிறோங்க. மூணா நீத்து கறவை 9 லிட்டர் வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்க முடியும். நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்குதுங்க. பூத்தள்ளுதல்ங்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தெளிவான எருமை. விலை 68,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து ஜெர்சி மாடுங்க. 4 மாதமான ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. மாட்டுக்கு சினையூசி போட்டு 40 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. இப்போதைக்கு பால் வந்து வத்த கறவையில் 2-2 லிட்டர் கறவை இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. பால் இளங்கறவையில் 4-4 லிட்டர் வருங்க. வத்தப்பாலில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் கலப்பின மாடு தேடிட்டு இருக்கிறவங்க வாங்கலாமுங்க. விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. இனி ஈன்னா நாலாவது ஈத்துங்க. இப்போதைக்கு மூணாவது ஈத்து கிடாரி கண்ணோடு இருக்குது. கன்று போட்டு 4 மாதம் முடிஞ்சுதுங்க. சினையூசி போட்டு 40 நாள் ஆகுதுங்க. இப்போதைக்கு கறவை காலையில் 2 சாயங்காலம் 2 கறவை இருந்துகிட்ருக்குதுங்க. இன்னும் எவ்வளோ நாளைக்கு கறக்குங்கிறத நம்ம சொல்ல முடியாது. சினையும் இன்னும் உறுதி ஆகலைங்க. மாடு கன்று சந்தை மதிப்பாக 29,000 ரூபாய். வந்து நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். 4 காம்பில் தெளிவாக பால் வரும், பாலுக்கு நிற்கும். நல்ல குணவனமாக இருக்குதுங்க. மாட்டுக்கு கர்ப்பப்பை நல்லா இருக்குதுங்க. பால் வற்றும் போது ஒரு நம்ம மாடை பக்குவம் பண்ணுறோம், பால் வந்து கொஞ்சம் சேர்ந்து வருது, செனை வந்து ஒரு 4 மாதம் 6 வரைக்கும் கறக்கிறோம்னா பால் வற்றும் போது கன்றுக்குட்டி மட்டுமே ஒரு 15,000 ரூபாய்க்கு மேலே விற்குங்க. மாடை சந்தையில் கொண்டு போய் விற்றாலும் 20 ரூபா வரைக்கும் விற்குங்க. நஷ்டங்கிறது வராது. வத்தப்பாலில் கலப்பின மாடு தேடிட்டு இருக்கிறவங்க ரொம்ப லோ பட்ஜெட் மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
நான்காவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. 10 நாள் ஆன காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று சுழி சுத்தம்ங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு காலையில் 3 சாயங்காலம் 3 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் கூட நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, ரெட் சிந்தி மாடு, கண்ணும் 10 நாள் ஆன காலக்கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். குணத்தில் ரொம்ப தங்கமாக இருக்குங்க. காலையில் 3 சாயங்காலம் 3 பீச்சிட்டு கண்ணுக்கு விடலாம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் கன்று மாடு வேணும்னு நினச்சிங்க, ரெட் சிந்தி மாடு ஒரு 3-6 லிட்டர் பாலில் கால் அணைக்காமல் ஸ்டூல் போட்டு உட்காந்து ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 56,000 ரூபாய். கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாம். நேரில் போய் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக நம்ம போடுற வீடியோ உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தெளிவாக 4 பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோங்க. ஒவ்வொரு பதிவுக்குமான விளக்கத்தையும் முறையாக நம்ம சொல்லியிருக்கிறோம். வாங்குறவங்க பதிவும் பதிவுக்கான விளக்கத்தையும் கேளுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேண்டாம் இல்லை மாற்றிக்கலான்னு நினைக்கிறீங்கன்னா அட்வான்ஸ் பண்ணாதீங்க.
நேரில் என்றைக்கு உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த அன்னைக்கு போய் பார்த்துட்டு இருக்கிற மாடுகள் கன்றுகளில் பிடிச்சதுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை 56,000 ரூபாய். ஈத்து ரெண்டாம் ஈத்து, கண்ணு காலை கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 3 + 3 6 லிட்டர் கறக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.